ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் தாலுகா சாத்தான்குளத்து அருகில் நாசரேத் சிப்காட் அருகில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் 75 ஏக்கர், பஸ் ரோடு, தார் ரோடு ஃப்ரண்டேஜ், ஓரளவுக்கு நாலு பக்கம் வேலி போட்டிருக்காங்க. 75 ஏக்கர் இருக்குது. ஒரு சென்டோட விலை 12,000, ஒரு ஏக்கருடைய விலை 12 லட்சம். விலை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. நல்ல செம்மண் நிலம். நேர் ஏத்தால அந்த குளக்கரை தான் நீங்கள் பார்க்கீங்க. ஏத்தால வந்து சோலார் போட்டிருக்காங்க. சிப்காட் வந்து இங்கேருந்து பார்க்கும்போது நேரே தெரியுது. நேர் ஆப்போசிட்டில் தான் சிப்காட் இருக்குங்க. இது 75 ஏக்கராக இருந்தாலும் உங்களுக்கு வந்து இதில் ஒரு 40 ஏக்கரோ 45 ஏக்கரோ இந்த மாதிரி பாதி அவங்க பிரித்து கொடுப்பாங்க. மொத்தம் 75 ஏக்கர் நீங்கள் வாங்கும்போது உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய மரங்கள் நிற்குது. இது ஒரு சைடில் ஒதுங்கியாக நிற்கிது. சிப்காட் பில்டிங் ஏரியாவாகும். கையெழுத்து பார்த்தீங்கன்னா வெறும் மூணே மூணு கையெழுத்து தான். அப்பா தகப்பனார் இல்லாததுனால தாயும் மகனுமாக மொத்தம் 3 கையெழுத்து இது முடிஞ்சிடும். ஆனால் உள்ள உள்ள மரங்கள் நான் காணிக்கல. ஆக்சுவலாக உள்ளுக்குள்ள மரங்கள் பார்த்தோம்னா பனைகள் நிற்கிது, தென்னைகள் ஒரு 100-200 தென்னை நிற்கும், நெல்லி, தேக்கு, பேரிச்ச மரம் நிற்கிது, வேப்ப மரம், செம்மரங்கள் நிற்கிது. அப்புறம் கிணறு இருக்குது, இபி சர்வீஸ் இருக்குது. வீடு வந்து டெரஸ் தான். செங்கல் கட்டுனால பெரிய ஷெட்டு ஒன்று இருக்குது, பெரிய பில்டிங். நான் அதெல்லாம் இந்த வீடியோவில் காணிக்கல. காரணம் இது வந்து காலி மனையாக மட்டும் காண்பிக்கிறதாக உள்ள வீடியோ. இதனுடைய அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதே லேண்டு நான் இப்போ சொன்ன எல்லா மரங்களும் செடிகளும் கிணறு உள்பட நான் எல்லாமே காணிப்பேன். இதெல்லாம் ஃப்ரண்டேஜ் தான். நல்ல ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு, நல்ல ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு கிடைக்கும். செம்மரம் வந்து உங்களுக்கு ஒரு 10, 13, 15 மரம் உள்ள நிற்கிது. ஸோ நல்ல ஒரு லேண்டு உங்களுக்கு. ஃப்ரண்ட்டு கம்ப்ளீட்டாக வந்து வேலி போட்டு தான் நாலு பக்கம் வச்சுருக்காங்க. ஃப்ரண்டேஜ் எப்படி உங்களுக்கு குறையாமல் 1000 அடிக்கு மேலாக இதுக்கு வந்து உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் கிடைக்கும். சுற்றிலுமாக நாலு பக்கமும் வேலி போட்டிருக்காங்க. 75 ஏக்கர் நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு விலை வந்து கணிசமான அளவில் குறையும். பாதி வாங்கும்போது கொஞ்சமாக அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணி குறைப்பாங்க. நல்ல ஒரு லேண்டு, ஒரே வீட்டில் உள்ளது தான். அம்மாவும் மகன் தான் இதில் சிக்னேச்சர் போடணும். ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்க. நல்ல பஸ் ரோடு ஃப்ரண்டேஜ் தான். Thank you.